கடந்த 2021ஆம் ஆண்டு சுகுமார் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் புஷ்பா தி ரைஸ். இந்த திரைப்படத்துடைய பெரிய வெற்றியோட தாக்கத்தை தொடர்ந்து அன்றிலிருந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் வந்து உருவான திரைப்படம் புஷ்பா 2. இந்த திரைப்படம் இப்பொழுது சமீபத்தில் திரையரங்கு வெளியாகி சக்கை போர்டு போட்டு கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தை பற்றி பார்த்தோம்னா, முதல் படத்தில் காதலியாக வர்ற ராஷ்மிகா மந்தனா அவர்கள் வந்து இந்த படத்தில் வந்து ரெண்டாவது பாகத்தில் வந்து மனைவியாக இருக்கிறாங்க. தன்னுடைய காதல் மனைவி ஸ்ரீவள்ளி முதலமைச்சருடன் ஃபோட்டோ எடுக்க கள்ளக்கடத்தல் செய்கிறவங்க கூடலாம் நின்று ஃபோட்டோ எடுக்க முடியாதுன்னு முதல்வர் வந்து ஆடுகள் நிறைய வந்து சொல்லிடுறாரு. இப்படி அவமானப்படுத்தப்படுற புஷ்பா மந்திரி பதவிக்காக கேட்டு போகிற நம்ம ராவ் ரமேஷ் அவர்களை வந்து முதல்வராக புஷ்பராஜ் மாற்ற ஒரு கதை வந்து ஒரு பக்கம் போய்க்கிருக்குது. இன்னொரு பக்கம் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து அண்ணனால் குலம் கோத்திரம் தெரியாதவன்னு அவமானப்படுத்தப்பட்டு வர்ற புஷ்பா தன்னோட அண்ணன் மகளுக்காக எடுக்கிற ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் வந்து என்ன ஆகுது அப்படிங்கிற கதை இன்னொரு பக்கம் போய்க்கிருக்குது. எல்லாத்துக்கும் மேலாக முதல் பாகத்தில் வந்து வில்லனாக கலக்கின பன்வர் சிங் ஹவுத்வாக் அப்படின்னு பகத் பாசில் நடிச்சிருப்பார், எஸ்பியை நடிச்சிருப்பார். அவருடைய அந்த முதல் பாகத்தோட தொடர்ச்சியாக வந்து அவர் இந்த ரெண்டாவது பாகத்தில் வந்து இவரை வந்து நம்ம புஷ்பராஜை வந்து கடத்தல் விடாமல் வந்து பண்ணுறதுக்காக என்னென்ன சதித்திட்டமாக செய்கிறாரு அப்படிங்கிற கதை இன்னொரு பக்கம் போகுது. இந்த மாதிரி ஒரு 3 கதையை உள்ளே கொண்டு வந்து எந்த அளவுக்கு ஒரு மசாலா படமாக வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து டைரக்டர் வந்து ஒரு நல்ல மசாலா படமாக கொடுத்துருக்கிறாரு. படத்தோட துவக்கத்தில் வர்ற அந்த ஜப்பான் சீன் வந்து எதுக்குன்னே தெரியாத அளவுக்கு வந்து எந்த ஒரு தொடருமே இல்லாமல் இருக்குது. அந்த அந்தரங்கத்தில் தொங்கிட்டு வர்ற சீன் வந்து எதுக்காகன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்குது. பகத் பாசில் வந்து செம்மர கடத்தல்காரராக மாறு வேஷத்தில் வரும்போது தான் படமே சூடு பிடிக்குதுன்னே சொல்லலாம். முதல் பாகத்தை போலவே ரெண்டாவது பாகத்துலேயும் கடத்தல் துறையில் எப்படியெல்லாம் புஷ்பராஜ் அசால்ட்டாக செய்கிறாருங்கிறத ஐடியாவுடன் போலீஸ் கண்ணில் விரலை ஊட்டி ஆட்டுற அளவுக்கு வந்து ரசிக்க வைக்குது. ஸ்ரீவள்ளியாக இந்த பாகத்திலையும் தொடர நம்ம ராஷ்மிகா மந்தனா முதலமைச்சராக கூட வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு தான் புருஷன்கிட்ட கேட்குறப்ப அதுக்கு அவர் ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வந்து ஸ்ரீவள்ளியோட பிறந்த நாளுக்கு ராவ் ரமேஷையே முதலமைச்சராக்கி வீட்டுக்கே கொண்டு வந்து விருந்து கொடுக்குற காட்சிலாம் செம்ம மாசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தனக்கு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என கங்கம்மா கோயிலில் சேலை கட்டி தீ மிதித்து தனது அண்ணன் மகளுடைய மானத்தை வந்து காக்கிறதுக்கு காளியாத்தா கணக்கு காளியாத்தா மாதிரி வந்து ஒரு சண்டை பயங்கரமாக இருக்கும். அந்த போசனே பார்த்திங்கன்னா ஒரு மெய் சிலுக்க வைக்குது. ஆனால் பகத் பாசிலுக்கு வச்சிருக்கிற முடிவு மட்டும்தான், அவரோட கிளைமேக்ஸ் மட்டும்தான் ரொம்பவும் வந்து இதாயிருச்சு. கிளைமேக்ஸில் அவர் ரோப்பு கட்டி சண்டை செய்கிறாருங்கிறதெல்லாம் பச்சையாக அப்படியே தெரிகிற மாதிரி அவர் வந்து வச்சுருந்தாலும், ஆனால் அடுத்தடுத்து வர சீனுங்களை வந்து எடிட்டிங்களை வந்து நல்லா பக்காவாக பண்ணி ஒரு நல்ல சீனை கொடுத்து படு பயங்கரமாக ஆக்கி இந்த படத்தோடைய வந்து ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தோன்னா, மொத்த படத்தையும் வந்து வந்து தன்னை தோளில் சுமந்துட்டு சோல்டரை ஏற்றிருக்கிற புஷ்பாவுக்கு இன்னொரு சோல்டரையும் ஹெவி வெயிட்டை வச்சாலும் அதையும் சுமந்துக்கிட்டு நடிப்பில் மிரட்டிட்டு இருக்காரு மனுஷன். ராஷ்மிகா மந்தனா பார்த்தீங்கன்னா தனது புருஷனுக்கு ஒன்றுனா யாரையும் பார்க்க மாட்டேன்னு சொல்லி வச்சு விளாசுற காட்சிகள்லாம் ஹைலைட்டு. பாடல்கள், பின்னணி இசை எல்லாமே வந்து அனைத்துக்கும் தேவையான அளவில் உள்ளன. ஆனால் முதல் பாகத்தில் வந்து கை கொடுத்த அளவுக்கு இந்த ரெண்டாம் பாகத்தில் உள்ள பாடலுக்கு வந்து கை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். அப்புறம் ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா சாரியை வந்து கேட்டுட்டு வந்துட்டு நீச்சல் குளத்தில் வந்து அவர் சிறுநீர் கழிப்பார். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரே வந்து பயங்கரமாக தெரிக்குது.
இந்த படத்தோட மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதைன்னு ஒரு கதையில் கரெக்டாக பயணிக்காமல் ஏகப்பட்ட கிளை கதைகளை வந்து புஷ்பா ரோலில் ஏற்றியது மாதிரியே ஒரு பெரிய பிரச்சனையாக அதுவே மாறி போச்சு. அது என்ன, தன் அண்ணன் மகளை காப்பாற்றுறதுக்காக கிளைமேக்ஸ் போர்ஷன் எல்லாம் வழக்கமான படங்களை பார்த்து போரடித்த காட்சிகள் தான் வந்து அதெல்லாம் ஏற்கனவே பார்த்து நிறைய படங்களை பார்த்துட்டோம். அப்புறம் கடைசி கிளைமேக்ஸில் காட்சியில் வர்ற அந்த மூணாம் பாகத்துக்கான வீடெல்லாம் தேவையில்லாத ஆணியாகவே தெரியுது. ஜெகபதி பாபு வந்து நடிக்கிறாருன்னு சொன்னதுமே ஐயோ படம் சொதைப்பிடுமோன்னு பயந்தது மாதிரியே புஷ்பா 2 படத்தில் வந்து சில இடங்களில் வந்து திரைக்கதை ரீதியாக சொதப்பியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் அப்படியே இருந்தாலுமே நம்ம அல்லு அர்ஜுன் அப்புறம் பகத் பாசில் மற்றும் ராசிகா மந்தனோட நடிப்புக்காக புஷ்பா படத்தை வந்து தியேட்டரில் போய் ஒரு முறை கண்டிப்பாக பார்க்கலாம். இப்படி அதிக எதிர்பார்ப்போட வெளியாக இருக்க இந்த புஷ்பா திரைப்படத்துடைய முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா ஒரு இமாலய வசூல் படைச்சிருக்குன்னே சொல்லலாம். நம்ம இந்திய சினிமாவிலே வந்து அதிக எல்லா வசூல் சாதனைகளையும் இந்த புஷ்பா 2 முறியடிச்சிருச்சு. இந்த படம் வந்து தெலுங்கானா மாநிலங்களையும் தாண்டி ஹிந்தியில் தான் வந்து ரொம்ப அதிகமாக வசூல் பண்ணியிருக்குது. ஹிந்தியில் மட்டும் கிட்டத்தட்ட முதல் நாளில் 72 கோடி ரூபா வரைக்கும் நெட் வசூல் பெற்றிருக்குது புஷ்பா 2. ஹிந்தியில் வந்து அதிகம் வசூல் பெற்ற படத்தில் முதலிடத்தில் இருக்கிற ஜவான் படத்தை வந்து ஒரு வசூல் வந்து இது முறியடிச்சிருச்சுன்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து 11 கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணியிருக்குது. கேரளாவில் 6.35 கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் வந்து 23.7 கோடியே வசூல் முதல் நாள் வசூலாக 294 கோடி ரூபா வசூல் பண்ணி உலகம் முழுக்க வந்து இந்த பெரிய சாதனையை படைச்சிருக்குது புஷ்பா 2 திரைப்படம். ரெண்டாவது நாளில் வந்து வசூல் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னே சொல்லலாம். ரெண்டாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 53 கோடி ரூபா மட்டுமே ஹிந்தியில் வந்து புஷ்பா 2 வசூல் பண்ணியிருக்குது. முதல் நாளில் விட வந்து இது 20 கோடி ரூபா வரைக்கும் கம்மி தான். இனி வரும் நாட்களில் புஷ்பா 2 திரைப்படம் என்னென்ன வசூல் சாதனைலாம் முறியடிக்குதுன்னு பொறுத்திருந்தே பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த படம் 1000 கோடி வசூல் கிளப்பில் இணையுமா இணையாதாங்கிறதையும் நம்ம பார்ப்போம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.